வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி புளித்தண்ணி செய்ய போகிறோம். இது திருநெல்வேலி சைடில் இருக்கிறவங்க இந்த புளித்தண்ணி ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. இது ஒரு விதம் நான் பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மிளகா வத்தல், கடலைப்பருப்பு, காயம், கொத்தமல்லி, வெந்தயம், கருவேப்பிலை, உளுந்தம்பருப்பு. இது வந்து வறுத்து முதல்ல ரெடி பண்ணிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து வேர்க்கடலை, கொஞ்சம் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஃபஸ்ட்டு காயம், காயம் பொரிஞ்சதும் மிளகா வத்தல், மிளகா வத்தல் உப்புன உடனே எடுத்துருங்க. உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, விதை கொத்தமல்லி, இது அவ்வளோத்தையும் ஒன்றா போட்டு லேசாக வறுத்துருங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. பாதி வறுபட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுருங்க. அவ்வளோதாங்க, எடுத்துருங்க. வறுத்த சட்டிலேயே காயம், காயம் பொரிஞ்ச உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டுருங்க. அது கூடவே கொஞ்சம் பூண்டு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதையும் போட்டேன். பூண்டு விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாம். இதையும் வறுத்துக்கோங்க. வறுபட்டதுக்கப்புறம் வெங்காயம், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதக்கும்போது அது வதங்குறதுக்குள்ளே நம்ம வறுத்தது ஆறின உடனே அதை திரிச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டாக திரிச்சா போதும், ரொம்ப நைஸாக திரிக்க வேண்டாம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக திரித்து வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கின உடனே அதில் போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கோங்க.
இங்கே சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு உள்ள புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை அதில் ஊற்றிடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டால் போதும், ரொம்ப போடாதீங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. மூடி கொதிக்க வச்சுருங்க. மூடி நல்லா கொதிக்க வச்சுருங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும், புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுருங்க. குழம்பு பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் திக்காகவும் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லம், கருப்பட்டி எது இருக்கோ அதை போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். கொதிச்சோடனே இறக்கிடுங்க. முடிஞ்சது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு சாதத்தோட பொரிகடலை துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பொரிக இந்த குழம்பை ஊற்றி சாதம் பிசைஞ்சு பொரிகடலை துவையலை தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை பொரி அதாவது பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையை போட் துவையலை அரைச்சி அதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு இந்த குழம்ப தொட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி சாப்பிட்டாலும் இந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.